வணக்கம் விவர்ஸ். இன்னைக்கு நம்ம அனுஸ்வார் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். வேற ஒன்றும் கிடையாது. நம்ம அம் அப்படின்னு படிச்சோம் இல்லையா? அம் அஹான்னு படிக்கும்போது அம்முன்னு படிச்சோம் இல்லையா? அது வந்து ஒவ்வொரு எழுத்து மேலேயும் புள்ளி இருந்தா அம், கம், சம் அப்படின்னு நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த மாதிரி புள்ளி வைக்கிற எழுத்து எப்படி மாறுபாடுபடுது அப்படின்றதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரியா? இப்ப பாருங்க, இப்ப நான் இங்க சில வேர்ட்ஸ் எழுதியிருக்கேன். இதுல வந்து கங்கா, பஞ்சாப், டண்டா, சந்தன், வம்ஷ், ஹன்ஸ்னா, கம்ஸ், சம்யம், பசந்த், கும்பகர்ண இப்படின்னு சில வேர்ட்ஸ் எழுதியிருக்கேன். இப்ப நான் வந்து படிக்க தெரிஞ்சதால ஈஸியா படிச்சுட்டேன். வெறும் புள்ளி தான் இருக்கு. கா மேல புள்ளி வச்சா கம்முன்னு தான் படிக்கணும். ஆனா இங்க நம்ம எப்படி படிக்கிறோம்? இங்குன்னு படிக்கிறோம். கங்கா அப்படின்னு படிக்கிறோம். அதே மாதிரி இது பஞ்சாப்னு படிக்கிறோம். ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இது உங்களுக்கு ஈஸியா படிச்சிருவீங்க. இப்போ இங்க நான் வந்து ஒரு அஞ்சு எழு அஞ்சு வேர்ட்ஸ் எழுதியிருக்கேன். இப்போ உங்களால இதை வந்து ஈஸியா வந்து நிரப்ப முடியும் இல்லையா? இப்போ இந்த டேஷ்ல வந்து நம்ம என்ன செய்வோம்? சி இருக்கு, டேஷ் கா இம் இருக்கு. நம்ம ஈஸியா சிங்கம் அப்படின்னு எழுதிடுவோம். அதே மாதிரி ஆ டேஷ் டா இம் இருக்கு, நம்ம அண்டம் எழுதிடுவோம். அதே கு இம் ப கர்ணன், கும்பகர்ணன். அதே மாதிரி பஞ்சம், பஞ்சம்னு நம்ம எழுதிடுவோம். நெக்ஸ்ட் மந்திரம், மந்திரம் அப்படின்னு நம்ம ஈஸியா வந்து நம்மளால டேஷ வந்து நிரப்ப முடியுது இல்லையா? சிங்கம், அண்டம், கும்பகர்ணன், பஞ்சம், மந்திரம்னு இது எப்படி நம்மளால நிரப்ப முடியுது? நம்ம வந்து இந்த தேர்ட் லெட்டரை கவனிக்கிறோம். நம்ம தேர்ட் லெட்டர் கவனிக்கும் போது அதுக்கு இனமான மெல்லினம் வந்து நம்ம இங்க போடுறோம் இல்லையா? இதுதான் நம்மளோட தமிழ். சிங்கம் அப்படின்னும் போது அந்த கா இருக்கு, அதுக்கு இனமான மெல்லினம் அப்படின்னு நம்ம போடுறோம். அதே மாதிரி அண்டம் அப்படின்னும் போது டா இருக்கு, டாக்கு இனமான மெல்லினம் போது தன்னகரம் போடுறோம். தன்னகரம் போட்டு புள்ளி வச்சிடுறோம். அதே மாதிரி கும்பகர்ணன் போது இந்த பா பார்த்துட்டு இம் வைக்கிறோம் இல்லையா?
அதே மாதிரி பஞ்சம் அப்படின்னும் போது இந்த சாவை பார்த்து இஞ்சு வைக்கிறோம். மந்திரம்னும் போது இந்த தி தா தி அந்த லைனை பார்த்துட்டு இந்து போடுறோம். மந்திரம், பஞ்சம், கும்பகர்ணன், அண்டம், சிங்கம் அப்படின்னு நம்மளால இந்த புள்ளி வச்ச எழுத்தை நம்ம கொண்டு வர முடியுது. சேம் டைப் தான் இதுவும். நம்ம இங்க புள்ளி இருந்ததுன்னா நம்ம இந்த எழுத்தை கவனிக்கணும். காக்கு அப்புறமா நடுவுல இருக்கு இல்லையா, இது ரெண்டாவது எழுத்துன்னு அர்த்தம். இந்த ரெண்டாவது எழுத்து வைக்கும் போது எப்படி படிக்கணும்னா இந்த காவை பார்த்து இங்குன்னு படிக்கணும். கா இங் கா கங்கா அப்படின்னு. அதே மாதிரி பா இந்த ஜா லைன்ல வரும் இல்லையா, ச ச ஜ ஜ ஞா, அந்த ஞா மேல புள்ளி இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? பஞ்சாப் அப்படின்னு. அதே மாதிரி டா மேல புள்ளி இருக்கு, அப்போ மூணாவது எழுத்து டாவா இருக்கு. அந்த டானா மூணு சிடி இன்னு அர்த்தம். டா இன் டா துணை எழுத்தோட இருக்கு, டண்டான்னு படிக்கணும். இப்போ அந்த கங்கால கா துணை எழுத்தோட இருக்கு, கங்கா. பா இஞ்ச் ஜா துணை எழுத்தோட இருக்கு, ஜா. இப் இந்த ஃபோர்த் லெட்டர் அந்த அதாவது கடைசி எழுத்தெல்லாம் புள்ளி எழுத்தா வரும். வியஞ்சன் வந்ததுன்னா புள்ளி எழுத்தா வரும். துணை எழுத்தோட வந்துச்சுன்னா அந்த எழுத்து அப்படியே உச்சரிப்போம். தெரியுதா? இந்த முதல் வரிசை இருக்கு இல்லையா, க க க க அந்த வியஞ்சன் படிச்சோம்ல, அந்த வியஞ்சன்ல எந்த எழுத்து வந்தாலும் நம்ம புள்ளி எழுத்தா யூஸ் பண்ணுவோம். புரியுதுங்களா? அப்புறம் டா மூணு சொல்லி இன்னுன்னு அர்த்தம் டா டண்டா. சா தா இருக்கிறதால இது இந்த ஆயிடுது. சா இந்த் தா இன். நான் கடைசி எழுத்து புள்ளி எழுத்தா படிப்போம், சந்தன். அதே மாதிரி வா இம் வேற எழுத்து இருக்கு பாருங்க. கச்சட தப்பறன்ற அந்த அஞ்சு லைன் வந்தா மட்டும்தான் அதுக்கு இனமான மெல்லினம் வரும். புரியுதா? கசட தப்பற வந்தா மட்டும் அதுக்கு இனமான மெல்லினம் வரும். இங்க இஷ் இருக்கு, அதனால வா இம் தான் வரும். இம் வா இம் இஷ் வம்ஷ். அதே மாதிரி இங்க பாருங்க சா இருக்கு பாருங்க. சா இருக்கிறதால இங்கேயும் இம் தான் வரும். இந்த சாலாம் இருந்துச்சுன்னா ஹா இம் இஸ் நா ஹன்ஸ்னா. இது என்னது? ஹன்ஸ்னா அப்படின்னு வரும். அதே மாதிரி கம்ஸ், கா இம் is comes. சா இம் யா இம் சம்யம். அதே மாதிரி பா சா இந்த இந்து போட்டுட்டு தா. எங்க வேணா புள்ளி வரும். ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு அப்புறமா தான் புள்ளி வரணும்னு இல்ல. புள்ளி இருந்ததுன்னா இந்த ரெண்டு இடத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல புள்ளி இருக்குன்னு அர்த்தம். அப்ப நமக்கு இந்த மாதிரி மெல்லினம் ஏதாவது ஒரு மெல்லினம் வரும். அது இந்த எழுத்த, அதாவது இதுக்கு அடுத்து வர எழுத்தை பார்த்து இங்க நம்ம வைக்கணும். பா சா இந்து இது பசந்து.
அதே மாதிரி இப்போ கூக்கும் பாக்கும் நடுவுல தான் இருக்கு. அப்போ இந்த பாக்கு இனமான மெல்லினம் இம், கு இம் ப க இப்படி இருந்துச்சுன்னா இர்னு படிக்கணும். இத இது எப்படி படிக்கணும்? இர். கு இம் ப க இர் ந, கும்பகர்ண அப்படின்னு படிக்கணும். தெரியுதா? இப்போ இந்த புள்ளி வச்ச எழுத்து வந்து எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தமிழ்ல வந்து இது தமிழ்ல உள்ள எழுத்துக்களை கத்து கொடுத்துருக்கேன். இந்த டேஷ் இருந்தா கூட உங்களால எப்படி இது இந்த எழுத்தை பார்த்து அதோட மெல்லினம் நம்மளால நிரப்ப முடியுதோ அதே மாதிரிதான் புள்ளி இருந்தா கூட நம்ம தேர்ட் லெட்டரை கவனிக்கணும். தேர்ட் லெட்டர்ல இந்த கசட தப்பா இருக்கு பாத்தீங்களா, அந்த வரிசை க க க க ச ச ஜ ஜ ட ட ட ட அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அதுக்கு இனமான அந்த மெல்லினம் கடைசி எழுத்தை வந்து இங்க புள்ளி வச்சு இருக்குன்னு மீனிங் பண்ணிட்டு நம்ம அதை படிக்கணும். புரியுதுங்களா? இதுக்குதான் அனுஸ்வார் அப்படிங்கிறாங்க. இப்போ சந்தன் இருக்கு, அதை வந்து இப்படி கூட எழுதலாம், தப்பா ஆயிடாது. இங்க பாருங்க, இங்க எழுதி காட்டுறேன். இப்போ இந்த சா இருக்கு, இன் போட்டுட்டு தா போட்டுட்டு இன் போடலாம். இது கூட ஹிந்தில கரெக்ட் தான். இப்படி கூட எழுதலாம், தப்பு கிடையாது. சந்தன் இது ஒரு மெத்தட், நம்ம கூட்டு எழுத்து யூஸ் பண்ணி எழுதுறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும், மிஸ்டேக் கிடையாது. இதுவும் சந்தன் கரெக்ட், இதுவும் சந்தன் கரெக்ட். இப்படியும் எழுதலாம், இப்படியும் எழுதலாம், யாரும் தப்புன்னு போட மாட்டாங்க. இப்ப நம்ம புள்ளி வைக்க மறந்துட்டோம், ஆஹ் நம்ம இன் ஆரம்பிச்சிட்டோம், எழுத ஆரம்பிச்சிட்டோம், திரும்ப அங்கெல்லாம் அழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுவும் கரெக்ட். சா இன் தா இன் தான், அதாவது நம்ம பாதி எழுத்து எழுதுறது. கூட்டு எழுத்து இப்ப சொல்லி கொடுக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிரும். இப்படி புள்ளி வச்சுதான் எழுதணும் அப்படின்லாம் கிடையாது, எப்படி வேணா எழுதலாம். இதுவும் கரெக்ட், இந்த சந்தனும் கரெக்ட். இன்னொரு தடவை படிச்சு காட்டுறேன், கவனிங்க. கா இங் கா கங்கா, பா இஞ்ச் ஜா இப் பஞ்சாப், டா இன் டா டண்டா. டாக்கு அப்புறமா வர அந்த டன் நகரம் மூணு சொல்லி நான் அர்த்தம், டண்டா. அதே மாதிரி சந்தன் ஷா, இது வந்து தத்த தத லைன்ல இந்து வரும், சந்தன். அந்த சவுண்ட் கரெக்டா வரணும் உங்களுக்கு, சந்தன் அப்படின்னு படிக்கணும். அதே மாதிரி வா, இது இம், ஏன்னா இஷ்யூ இருக்கு இங்க. வம்ஷ், வம்ஷ் அப்படின்னா வம்சம்னு அர்த்தம். அதே மாதிரி சந்தன், சந்தன்னா சந்தனம் தான். டண்டான்னா குளிர்ச்சி, பஞ்சாப்னா ஊரோட பேரு, கங்கான்னா ரிவரோட பேரு. ஹன்ஸ்னா அப்படின்னா ஹா புள்ளி இம், ஹன்ஸ்னா அப்படின்னா ஹன்ஸ்னா அப்படின்டுவாங்க. ஹன்ஸ்னான்னா சிரித்தல்னு அர்த்தம். அப்புறமா இது கம்ஸ், கா இம் is comes, கம்ஸ்னா கம்சன் தான். அதே மாதிரி சம்யம், சா இம் யா இம் சம்யம். நெக்ஸ்ட் சம்யம்னா டைம், நேரம் தான், சமயம் தான். அடுத்தது பசந்த், பா சா இந்த் இத் பசந்த்.
இது கும்பகர்ண். கு இம் ப க இர் ந, கும்பகர்ண. கும்பகர்ணன்னு முடியாது. ஹிந்தியில வந்து அந்த கடைசி எழுத்து இன் இம் எல்லாம் போட மாட்டாங்க, அதுக்கு முதல் எழுத்துலயே முடிச்சிருவாங்க. கும்பகர்ண். இப்ப நான் வந்து பேர்லாம் எழுதி கத்து கொடுப்பேன், அப்போ அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிரும். இப்போ புள்ளி வச்ச எழுத்தை எப்படி படிக்கணும்னு மட்டும் நம்ம இப்போ பார்த்துட்டோம். ஓகேவா? சரி, இப்போ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம மூக்கொலிகள்லாம் எப்படி அப்படின்றத நம்ம கவனிப்போம். சரியா?